ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 5ஆம் தேதி மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கவே முடியலைங்க. ஏன்னா காவேரி பார்த்தீங்கன்னா அடுத்த குழப்பத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து இவங்களை ஆர்வக்கோளாறுன்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுல 100% தப்பே கிடையாது. அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஒவ்வொரு தடவையும் முடிவெடுத்து அதனால் காவேரியும் கஷ்டப்பட்டு அது மற்றவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ முதல்ல வந்து காவேரியோட கேரக்டருக்கு மேலே நம்மளுக்கு எவ்வளோலாம் மதிப்பு இருந்ததோ, இந்த யமுனா விஷயம் பொறுத்த வரைக்கும் காவேரி நடந்துக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிவினை வர சொல்லியிருக்காங்க காவேரி. என்ன விஷயம் காவேரின்னு பாவம் அந்த மனுஷனும் வந்து கேட்குறாரு, யமுனா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ பரவாயில்ல, ஆனால் யமுனா விஷயத்தை பற்றி பேச தான் நான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னதும், இப்போ என்ன பேசணும் அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. நான் என்ன பேச போகிறேன்னு தெரிஞ்சு தானே இப்போ நீங்கள் கோவப்படுறீங்க. யமுனா விஷயம் பொறுத்த வரைக்கும் நான் செல்ஃபிஷாக இருக்கேன்னு எனக்கே தெரியுது. நான் இதை பேசுகிறது தப்புன்னு தெரிஞ்சே தான் வந்து பேசுகிறேன். நிறைய தடவை வந்து நான் யமுனாக்கு வந்து சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தான் இப்போ துணிஞ்சு இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட நான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நிவின் வந்து போதும் நிறுத்து காவேரி, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நிவின், இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியுது. ஆனால் யமுனாவை வந்து சரி பண்ணுறதுக்கு இதை தவிர வேறு எந்த வழியுமே இல்லை. நீங்கள் தான் இருந்தால் சொல்லுங்களேன். அவள் உங்கள் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையை வந்து வளர்த்து வச்சிருக்கா, உங்கள் மேலே அவள் வந்து உயிரையே வச்சிருக்கா. இப்போ அவள் டீனேஜாக இருந்தால் கூட இது வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அவள் வந்து உங்களை உண்மையாகவே காதலிக்கிறா. நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யமுனாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிவின் வந்து சொல்கிறாரு, என் லைஃப்பில் நீ எப்படி காவேரி முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டு தான், நீங்கள் கேட்குறது வந்து கரெக்டு தான். எப்படி விஜய் வந்து கொடுத்த ஒரு தப்பான ஹோப்பை நம்பி நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு எனக்கு வந்து தெரியும். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. இந்த கான்ட்ராக்ட் வந்து முடிச்சதுக்கப்புறம் எப்படியாவது என் மனசை வந்து மாற்றிடலான்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிறதுக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்காத ஒரு விஷயம். அது வந்து நடக்கவும் நடக்கவே நடக்காது. ஏன்னா என் மனசில் இப்போ துளி கூட நீங்கள் வந்து கிடையாது. நான் கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் பண்ணிட்டேன் நிவின், நீங்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நிவினுக்கு வந்து ஷாக் ஆகுது. யமுனா வந்து என்னையும் சேர்த்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கா, நான் வந்து ஏதோ உங்களுக்கு ஹோப் கொடுக்கறதுனால தான் நீங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவள் நினச்சிட்ருக்கா. இப்போ நீங்கள் யமுனாவை ஏற்றுக்காததுக்கு ரீசன் வந்து நான் தானே. இப்போ நான் தான் சொல்லிட்டேனே, என்னால் எந்த காலத்தையும் உங்களை வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து நடக்கவே நடக்காத ஒரு விஷயம், யாராலையும் ஏற்றுக்க முடியாத விஷயம்னு தெரிஞ்சு விஜய் கொடுத்த தப்பான ஹோப்புனால நீங்கள் வந்து இருக்கீங்க. இப்போ யமுனா இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் காரணம் இல்லைன்னு உங்களால் வந்து சொல்ல முடியுமா? இப்போ விஜய் வந்து இந்த மாதிரி சொன்னவும் தானே நீங்கள் வந்து என்னோட ஃபேமிலியை கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு யமுனாவை வந்து பார்த்துக்க ஆரம்பிச்சிங்க. அதில் தானே அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் உங்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டா. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் வந்து அந்த நம்பிக்கை அவளுக்கு கொடுக்காம இருந்திருந்தா அவள் இந்த அளவு கண்டிப்பாக வந்திருக்க மாட்டா.
அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லுவியா? இது வந்து உனக்கு கொஞ்சம் கூட அபத்தமாகவே தெரியலையா? விருப்பமே இல்லாத ஒருத்தனை வந்து எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல முடியும்? உன் தங்கச்சி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கானா அவளை கொண்டு போய் எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடு, இல்லை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும் நிவின். ஏற்கனவே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்பயே எங்கள் அம்மா வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும்ல. இதில் வந்து யமுனாவோட விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான், எங்கள் அம்மா எப்படி ரியாக்ட் ஆவாங்கன்னே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் யமுனா வந்து உங்கள் மேலே பைத்தியமாக இருக்கா, அவன் எந்த நேரத்துக்கு என்ன பண்ணிப்பான்னு எனக்கு பயமாகவே இருக்குது. வந்து அவன் ஒரு நிமிஷம் கண்ணை செஞ்சால் கூட மறுபடியும் அவன் ஏதாவது தப்பான முடிவெடுத்துருவாளோன்னு எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்றாங்க காவேரி. அதுக்காக உன் தங்கச்சிக்காக என்னோட வாழ்க்கையை வந்து நீ கெடுக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் காவேரி? அது எப்படி காவேரி உன்னோட குடும்பத்துக்குன்னு வந்தால் மட்டும் நீ இவ்வளோ ஒரு சுயநலவாதியாக மாறிடுற அப்படின்னு கேட்குறாரு நிவினை. 100% கரெக்டாக தான் கேட்குறாரு. ஏன்னா எப்படி காவேரி வந்து அன்னைக்கு நிவினை திட்டினாங்க இல்லையா, என்னோட லைஃப்பில் இது நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்க நீங்களோ விஜயோ யாருன்னு கேட்டாங்கல்ல, அதே தான் இப்போ வந்து இவங்க தங்கச்சி வந்து நிவினை விரும்புகிறாங்கன்னா நிவினுக்கு விருப்பம் இல்லைன்னா ஒன்று காவேரி வந்து யமுனாவோட மனசை தான் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணும். அவங்க என்ன சொல்கிறாங்க திரும்ப திரும்ப, இல்லை என்னால் யமுனாவோட மனசை மாற்ற முடியல, அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யமுனாவை ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. நிவினுக்கும் கொஞ்சம் டைம் தேவை. இப்போ இவங்க மனசில் நிவின் இல்லைன்றதை இவங்க தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, அந்த உரிமையை இவங்க வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அதே ஒரு டைமை வந்து கண்டிப்பாக நிவினுக்கும் தேவை இல்லையா? இவங்க எப்படி கட்டாயப்படுத்தி அதுவும் சொல்கிறாங்க, நாளைக்கு காலையில் வந்து போரூரில் இருக்கிற பொன்னியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் யமுனா வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த சீரியலில் தாங்க இன்னைக்கு பேசி நாளைக்கு கல்யாணம் உடனே நடக்கும். நல்லா சூப்பராக போயிட்டு இருந்தது மகாநதி. விஜய் காவேரியோட ட்ராக் எல்லாம் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது. விஜய் வந்து நிவின் கிட்ட சொன்னதுனால நிவின் வந்து கன்ஃபியூஸ் ஆனது வரைக்கும் ஓகே. ஆனால் இந்த யமுனாவோட ட்ராக்கை கொண்டு வந்து எப்படா இதை முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. அவங்க காவேரியே சொல்கிறாங்க, என் தங்கச்சி சில டைம் அவள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது செத்தா சாவடின்னு கூட விட்டுடலான்னு தோணுது, ஆனால் என்னால் எப்படி அதை விட முடியும்? அப்படியே வந்து யமுனா வந்து ஏதாவது செஞ்சுட்டு செத்து போயிட்டா உங்களால் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா? அந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்காதா அப்படின்லாம் வந்து காவேரி சொல்கிறாங்க. உடனே நிவின் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னது எமோஷனல் பிளாக்மெயிலா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கோங்க, எனக்கு இப்போ என் தங்கச்சியோட லைஃப் தான் முக்கியம், அவளை அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும், நாளைக்கு காலையில் நீங்கள் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோன்றதெல்லாம் பேசிட்டு போகிறாங்கங்க. நிவினுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது நிவினுக்கு. யமுனா இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்கன்றதுக்காக விருப்பமில்லாத ஒருத்தரை வந்து லைஃப்குள்ளார கொண்டு வந்து திணிக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ வருத்தப்பட்டாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்க, இப்போ வந்து யமுனாவோட காதலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து காவேரிக்கு புரியுதான் நிவின் மேலே காவேரி வச்சுருந்தது இன்ஃபாக்சுரேஷனா. ஏன் இப்படி அவங்க காதலை அவங்களே வந்து கொச்சப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தெரியல. காவேரியோட கேரக்டரை அப்படியே வந்து மாற்றி விட்டுட்டாங்க இந்த யமுனாவோட ட்ராக்கை கொண்டு வந்து. காவேரி இந்த மாதிரியான ஒரு கேரக்டரே கிடையாது, பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு கேரக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா? ஆனால் இந்த யமுனாவோட ட்ராக்னால காவேரி கேரக்டரோட அந்த டிக்னிட்டியே வந்து குலைச்சிட்டாங்க.
நிவினை போட்டு ஒரு குழப்பு குழப்பி விட்டுட்டு வந்திருக்காங்க காவேரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யமுனாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ காவேரி வந்து புலம்பிட்டு வராங்க விஜய்கிட்ட, இப்போ வந்து இவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, ஏதாவது ஒரு நம்பிக்கையான சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் எங்களை விட்டுருங்க, ஒரு 2 நாள் வந்து ஆகட்டும், இப்போ நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எங்கள் அம்மா 1008 கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அதெல்லாம் உங்கள் அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி விளையாட்டுத்தனமாக பதில் சொல்லிட்டு வராங்க. அது வந்து காவேரிக்கு வந்து கடுப்பாகுது. என்னமோ மாமா மாமான்னு சொன்னே, இப்போ பாரு எப்படி சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறாம கடுப்பாகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது யமுனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து என் முகத்தை வச்சு உண்மையை கண்டுபிடிச்சிடுவாங்க, வீட்டுக்கு போக வேணாம் அப்படின்ட்டு இந்த யமுனா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நேராக ஃபார்ம் ஹவுஸ்க்கு தான் போகிறாரு. இதுதான் எங்களோட ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்றாரு. ஏன் முதலே இங்கே தான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா நான் பேசாமல் வந்திருப்பேன்ல, காரில் வர வழியெல்லாம் உங்களை திட்டிட்டு வந்தேனே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அது தோணவே இல்லை அப்படின்றாங்க. பரவாயில்ல காவேரி, நீ வந்து திட்டுறது உன்னோட பழக்கம், இனி எனக்கு மட்டும் தெரியாதா இந்த சமயத்தில் வீட்டுக்கு போனால் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு, அதனால தான் யமுனாக்கும் ஒரு சேஞ்சாக இருக்கணும்னு நான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ காவேரி வந்து நிவினை கம்பல் பண்ணுறாங்க, நாளைக்கு எனக்காக எப்படியாவது நீங்கள் அங்கே வந்துடுங்க, நீங்கள் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன், யமுனாக்காக யார் காலில் வேணால் விழுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் காவேரி சொல்கிறாங்க. இதை வந்து விஜய் வந்து கேட்டுடுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னதும், நாளைக்கு வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கே எல்லாமே புரியும், இந்த விஷயம் உங்களுக்கே கூட அதிர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து காவேரி வந்து ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போகிறாங்க விஜய்க்கு. இந்த ஒரு ப்ரமோவையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் கூத்தடிக்க போகிறாங்களோ காவேரி அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியல. இதில் நிவினுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, யமுனாவை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றாங்க. அது என்னமோ தெரிலங்க, இந்த யமுனாவை பார்த்தா எனக்கு பயங்கரமாக இரிட்டேட் ஆகுது. என்ன மாதிரியே உங்களுக்கும் இரிட்டேட் ஆகுதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.